Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி நம்ம அமிர்தா யூனிவர்சிட்டியோட ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அட்மிஷன் சப்போர்ட் ஆஃபீஸர் தான் கேட்டுக்கிறாங்க கோயம்புத்தூர் லொக்கேஷனுக்கு. ஸோ அதனால் யாருமே மிஸ் பண்ணாத எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணிவிடுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா அட்மிஷன் சப்போர்ட் ஆஃபீஸர் கேட்டுக்கிறாங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். வாரத்துக்கு 6 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வந்து வீக் ஆஃப் தருவாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 8:30 மணி, காலையில் 8:30 மணிலேருந்து ஈவினிங் 5:30 மணி வரைக்கும் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழில் கண்டிப்பாக பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் அட்மிஷன் ஸ்கில்லு, நம்ம ஸ்டூடெண்ட் டேட்டா பேஸ் கொடுத்துருவாங்க. ஸோ நாம அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசி நம்ம அட்மிஷனாக கன்வெர்ட் பண்ண பார்க்கணும். அதுதான் இந்த ஜாபுடைய நேச்சரு. சேலரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷருக்கு 20,000 ரூபா தருவாங்க. நீங்கள் நிறைய அட்மிஷன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக போடுறீங்க, உங்கள் சைட்லேருந்து நிறைய அட்மிஷன்ஸ் நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறீங்கன்னா இன்சென்டிவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக சேலரி ரைஸ் ஆகும். ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். இது completely work from home opportunity தான். 1 ஆர் 2 டேஸ் நம்ம ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி இருக்கும். மொத்த வேக்கன்சி எத்தனை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் BBA, BBM, BA or any degree, any UG, PG degree முடிச்சவங்க கூட இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். டைப் ஆஃப் ஒர்க் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி தான். லாங்குவேஜஸ் பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷு, தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி இது தெரிஞ்சவங்க எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஜாப் ப்ரொஃபைல் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும், இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து வர காலை நம்ம அட்டன் பண்ணி ரெஸ்பாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் ஜாபுடைய நேச்சரு. நம்மளுக்கு அடிஷ்னலாக நம்மளுக்கு சிம் கார்டு ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. நம்ம ஃபோன் கம்யூனிகேஷன்றனால இதுக்கு லேப்டாப் ப்ரிஃபரபுளாக தேவைப்படாது, பட் இருந்தாலும் நல்லது தான். நம்ம வீக்லி ரிப்போர்ட் அவங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசணும், எத்தனை அட்மிஷனாக கன்வெர்ட் ஆச்சு அப்படின்ற டீட்டெயில்ஸ் நம்ம பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ டைமிங் ஆல்ரெடி சொல்லிட்டேன், 8:30 மணிலேருந்து ஈவினிங் 5:30 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது தேவைப்பட்டால் இன்சென்டிவ் அவங்க 8 மணி வரைக்கும் கூட ஒர்க் பண்ண சொல்லுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்சென்டிவும் ப்ரொவைட் பண்ணுறன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த லாகின் உள்ள பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி செப்டம்பரோட அப்ளிகேஷன் முடியுதுன்ற மாதிரி போட்டிருக்காங்க. பட் நான் வெரிஃபை பண்ணதில் வெளியே அந்த மெயின் பேஜில் பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்கும்ன்ற மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் 30ஆம் தேதிக்குள்ளே எல்லாருமே கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.